vithaigal iyakkam இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். திமுக ஐடி விங்கை சார்ந்த படிக்காத அந்த தற்குறி முண்டங்கள் நேற்று ஒரு பதிவை போட்டிருக்கிறது, கீழடி தொடர்பான பதிவு. அதுல எடப்பாடி பழனிசாமி அவர்களை எவ்வளவு கீழ்த்தரமாக உருவகேலி செய்ய முடியுமோ அப்படி ஒரு பதிவு அந்த திமுகவினுடைய ஐடி விங்கை சார்ந்த அந்த தற்குறிகள், படிக்காத தற்குறிகள் போட்டிருந்தது. அந்த பதிவை நாம படிக்க பாருங்களேன். வாயை திறந்து பேசுங்கள் பழனிசாமி, கீழடி ஆய்வுகள் 6 நூற்றாண்டுகள் பழமையானது என்பதை சர்வதேச அறிவியல் ஆய்வுகள் உறுதிப்படுத்தினாலும் 6 நூற்றாண்டுகள் பழமையானதான். 6 நூற்றாண்டுகள்னா 600 ஆண்டுகள் தாண்டா வருது தற்குறி நாயே. ஆனால் தமிழருடைய வரலாறு, கீழடியுடைய நாகரிகத்தினுடைய வரலாறு கிட்டத்தட்ட 3600 ஆண்டுகள் பழமையானது. அப்ப நீ யாரையும் திருப்திப்படுத்துவதற்காக அவசர அவசரமாக இந்த பதிவை நீ போட்டிருக்கிற. இதிலிருந்தே தெரியுது நீ படிக்காத தற்குறி முண்டங்கள் தான் திமுக ஐடி விங்கில இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. தமிழர்களுடைய தொன்மையும் வரலாற்றையும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றிய பாஜக அரசு வரலாற்றை மாற்றவும் மறைக்கவும் முயற்சி செய்து வருகிறது. பல்லாயிரம் ஆண்டு வரலாறுக்காக ஒட்டுமொத்த தமிழ்நாடு போர்க்குரல் எழுப்பி வரும் நிலையில் தினம்தோறும் அரைவேக்கட்டுத்தனமாக அறிக்கை அரசியல் செய்து வரும் பழனிசாமியின் கண்களுக்கு இதெல்லாம் தெரியவில்லையா? இல்ல எஜமானர் பழைய வழக்குகளை எல்லாம் தூசி தட்டி எடுத்து விடுவார் என்ற பயமா? வாய் திறந்து சொல்லுங்கள் பழனிசாமி அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க ஒரு அரைவேக்காட்டுத்தனமான ஒரு பதிவை இவனுங்க போட்டிருக்கானுங்க. தமிழர் நாகரிகத்துக்கும் தெலுங்கன் திமுகவினருக்கும் என்னடா சம்பந்தம்? கீழடி நாகரிகத்திற்கும் தெலுங்கனுக்கு பிறந்த மு க ஸ்டாலினுக்கு என்னடா சம்பந்தம்? திமுகவினருக்கும் தமிழர்களுக்கும் என்னடா சம்பந்தம்? முதல்ல கீழடி நாகரிகம் தொடர்பான அந்த ஆய்வுகள் வெளியானது தொடர்பாக ஒரு சிறு துரும்பையாவது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு கிள்ளி போட்டிருக்குதா? அதற்கான ஆதாரத்தை கொடு, டேட்டா கொடு, தேதி வாரியாக எங்களுக்கு ஆதாரத்தை இப்ப கொடு. அப்ப கீழடி நாகரிகம் வெளிவந்ததற்கும் தமிழருடைய நாகரிகம் உலக அளவுல வெளிவந்ததற்கும் முழுக்க முழுக்க காரணம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆனா அதை முழுக்க முழுக்க அப்படியே மறைத்து விட்டு வெறும் அவதூறுகளால் கட்சியை நடத்திக்கிட்டு இருக்கீங்கடா பொறுக்கி பயல்களா. நீங்க ஆதாரத்தை கொடுங்க. திமுக என்ன செஞ்சது கீழடி நாகரிகத்துக்கான? நாங்களும் டேட்டா கொடுக்கிறோம், நாங்களும் ஆதாரத்தை கொடுக்கிறோம், அதை ஒப்பிட்டு பாருங்க. அதுக்கு பிறகு இந்த தமிழ்நாடு மக்கள் முடிவெடுத்துக்கிட்டோம். இதற்கு பதிலளிக்கும் விதமாக AIADMK தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒரு அற்புதமான ஒரு பதிவு போட்டிருக்காங்க. இவங்க இந்த திமுக காரணங்க எடப்பாடி பழனிசாமியை வந்து உருவகேலி செய்யும் விதமாக டவுசரோட படுத்துக்கிட்டு சட்டை போடாம படுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு போட்டோவை பதிவிட்டு போட்டிருக்கானுங்க. ஆமாடா, அவர் சட்டை போடாத ஆளுதான். தன்னுடைய வயல்ல ஏற்கலப்பையை பிடிச்சி சட்டை போடாம வேர்வை சிந்தி உழைத்த அந்த மனிதன், அவர் ஒரு விவசாயி, சட்டை போடாம தான் அவருடைய வயல்ல வேலை செஞ்சாரு. அவர் சட்டை போடாம தான் வேலை செஞ்சாரு. அருவாளையும் மண்வெட்டியும் கடப்பாரையும் பிடிச்சி அவருடைய வயல்ல ரத்தத்தையும் வேர்வையும் சிந்தி அவர் சட்டை போடாம தான் வேலை செஞ்சாரு. நீ இப்படி எல்லாம் உருவகேலி பண்றதால அவருடைய ஆளுமையோ அவருடைய உழைப்பையோ அவருடைய திறமையோ ஒருபோதும் நீ குறைத்து விட முடியாது. தமிழக மக்களுக்கு தெரியும், ஆமா எடப்பாடி பழனிசாமி சட்டை போடாத ஆள் தான், அவர் விவசாயி, அவர் சட்டை போடாத ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்தவர் தான். ஆனா உங்க கருணாநிதியும் உங்க மு க ஸ்டாலினும் உங்க சின்னதத்தி உதயநிதியும் அவனுக்கு பிறந்த இன்ப நிதியும் இவனுங்க அத்தனை பேருமே தமிழ்நாட்டு மக்களுடைய ரத்தத்தையும் வியர்வையும் சுரண்டி கொன்று கொழுத்த பன்றிகள் நீங்க. உங்களுக்கு சட்டப்படாத எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்தால் எரிச்சலாக தாண்டா வரும். இதற்கு அழகாக அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவினர் ஒரு பதிவு போட்டிருக்காங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து அவர் முதலமைச்சரா இருக்கிறாரு, அவரை இழிவுபடுத்த கூடாது. அதே சமயத்துல எங்களுக்கும் இப்படி எல்லாம் அவதூறாக பேச தெரியும், ஆனா நாங்க பேச மாட்டோம் என்பதை நிரூபிக்கும் விதமாக ஸ்டாலின் டவுசரோட இருக்கக்கூடிய புகைப்படத்தை போட்டு அதை அப்படியே முழுமையாக வெளியிடாம அதை பிளர் பண்ணி போட்டிருக்காங்க. இதுதான் அரசியல் நாகரிகம். என்னதான் இருந்தாலும் அவர் ஒரு முதலமைச்சர், ஒரு வயதுல மூத்தவர், அவருக்கு உரிய மரியாதையை நாம கொடுத்துதான் ஆகணும். அதே சமயத்துல எங்களுக்கும் இப்படி எல்லாம் பண்ண தெரியணும், அவர்களுக்கு தெரியணும்னு சொல்லிட்டு தான் அதிமுகவினுடைய IT wing ஒரு புகைப்படத்தை டவுசரோட இருக்கக்கூடிய ஸ்டாலின் புகைப்படத்தை போட்டு அதை பிளர் பண்ணி வச்சிருக்கு. அதிமுக காரங்கிட்ட அரசியல் நாகரிகத்தை கத்துக்குங்க. அதிமுக IT wing காரங்கள்ட்ட லிட்டர் கணக்குல வாங்கி குடிச்சா கூட இந்த திமுக IT wing பொறுக்கி தற்குறிகளுக்கு ஒருபோதும் புத்தி வராது. சரி, நீங்க சொல்றீங்களே கீழடியில வந்து நாங்க தான் என்னமோ பெருசா புடுங்கி நட்டு புட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப சொல்லுங்க பார்ப்போம். நாங்கள் ஆதாரத்தோட சொல்றோம். இந்த கீழடி விஷயத்துல AIADMK என்னென்ன விஷயங்களை செய்திருக்கிறது, இந்த ஆய்வு முடிகளை எப்படியெல்லாம் வெளிக்கொண்டு வந்திருக்கிறது, இந்த திமுக எப்படியெல்லாம் அதை மறைக்க பார்த்திருக்கிறதுன்னு நாங்க ஆதாரத்தோட சொல்றோம். நீ ஆதாரத்தோட சொல்லு பாப்போம். கீழடி முதல் கட்ட அகழ்வாய்வு எப்ப நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில 2015 ஜூன் மாதத்துல தான் இந்த முதல் கட்ட ஆய்வு வந்து தொடங்குது. அப்போ இந்திய தொல்லியல் ஆய்வகத்தின் கண்காணிப்பாளராக அமர்நாத் ராமகிருஷ்ணன் தலைமையில தான் இந்த குழு வந்து அகழாய்வு மேற்கொள்ளுது. இரண்டாம் கட்ட அகழாய்வு எப்ப நடக்குதுன்னாக்க 2016ஆம் ஆண்டு ஜனவரி 2ஆம் தேதி என்று இரண்டாம் கட்ட ஆய்வுகள் வந்து தொடங்குது. இந்த அகழ்வாயில 6000க்கும் மேற்பட்ட ஆய்வு பொருட்கள் கிடைக்குது. இவற்றை ஆய்வுக்கு உட்படுத்த போதுதான் இது 2200 ஆண்டுகள் பழமையானதுன்னு கண்டறியப்படுது. மூன்றாம் கட்ட அகழ்வாய்வு எப்ப நடக்குதுனாக்க 2017 ஜனவரியில மூன்றாம் கட்ட அகழ்வாய்வு வந்து தொடங்கப்படுகிறது. இந்திய தொல்லியல் துறை கண்காணிப்பாளராக ஸ்ரீ ராமன் அந்த குழுவுக்கு வந்து தலைமையேற்று அந்த ஆய்வு வந்து நடத்துறாரு. இந்த அகழ்வாய்வு 2017 செப்டம்பர் மாசம் நிறைவடையுது. இதுல 400 சதுர மீட்டர் அளவுள்ள 16 அகழ்வாய்வு குழிவுகள் தோண்ட இடம் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கு. அடுத்து நான்காம் கட்ட அகழ்வாய்வை நடத்துவதற்கு மத்திய அரசு காலம் தாழ்த்தது, தயங்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான தமிழ்நாடு அரசு அந்த ஆய்வை நாங்களே ஏற்று நடத்துறோம்னு சொல்லி 2018 பிப்ரவரியில கீழடி அகழ்வாய்வுக்கு 55 லட்சம் ரூபாய் நிதியும் அதிமுக அரசால ஒதுக்கப்படுது. இதுக்கு அப்புறம் 2018 ஏப்ரல்ல தமிழக தொல்லியல் துறை வந்து நான்காம் கட்ட அகழ்வாய்வை முன்னெடுக்குது. அப்போது திட்ட இயக்குநராக இருந்தது யாருனாக்க சிவானந்தம். அவர் தலைமையில தான் நான்காம் கட்ட அகழ்வாய்வை தொடங்குது. அந்த நான்காம் கட்ட அகழ்வாய்வை மத்திய அரசு நடத்த தயங்கிய போது கிட்டத்தட்ட 55 லட்சம் ரூபாய் அந்த நிதிக்காக ஒதுக்குனது எடப்பாடி பழனிசாமி அவர்கள். AIADMK அரசு, நீங்க ஒதுக்கல, AIADMK அரசு தான் ஒதுக்குனது. AIADMK தலைமையிலான தமிழக அரசே அந்த நான்காம் கட்ட அகழ்வாய்வை தானே ஏற்று நடத்தியது. இந்த அகழ்வாயில மொத்தம் 5820 பொருட்கள் கிடைக்குது. நான்காம் கட்ட அகழ்வாய்வில் பெறப்பட்ட 6 மாதிரிகளை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பீட்டா அனலிட்டிக் என்ற தொல்லியல் ஆய்வு நிறுவனத்திற்கு அனுப்பி வச்சதும் AIADMK அரசு தான். இந்த நான்காம் கட்ட ஆய்வுல கிட்டத்தட்ட 11 அடி ஆழத்துல கிடைச்ச அந்த பொருட்கள் கிமு 580ஆம் ஆண்டை சார்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அடுத்து கீழடி ஐந்தாம் கட்ட ஆய்வு எப்ப தொடங்குதுனாக்க 2019ஆம் ஆண்டு ஜூன் மாதத்துல தமிழக தொல்லியல் துறை கீழடியில ஐந்தாம் கட்ட ஆய்வு பணிகளை தொடங்குது. ஐந்தாம் கட்ட அகழ்வாய்வுல எலும்புகளால் செய்யப்பட்ட எழுத்தாணி, தந்தத்தால் செய்யப்பட்ட சீப்பு, பானை ஓடு, சதுரங்க காய்கள், அப்புறம் பகடை காய்கள், கருப்பு சிவப்பு நிற பானை ஓடுகள், தங்க அணிகள் உட்பட பல பொருட்கள் வந்து அந்த ஐந்தாம் கட்ட ஆய்வுல வந்து கண்டுபிடிக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட 520க்கும் மேற்பட்ட விளையாட்டு பொருட்கள், சுடுமணலான 13 மனித உருவங்கள், 35 காதணி பொருட்கள் கிடைக்குது. அது மட்டும் இல்லாம தமிழுடைய மூல மொழியான ஆதி தமிழான தமிழி பிராமி எழுத்துக்கள் பொறிச்ச பானை ஓடுகளும் அப்பதான் கண்டுபிடிக்கப்படுகிறது. அடுத்து கீழடி ஆறாம் கட்ட ஆய்வை எடப்பாடி பழனிசாமி அவருடைய கரங்களாலே தொடங்கி வைக்கிறாரு. அதை தொடங்கி வச்சதோடு மட்டுமில்லாமல் 2020 தமிழக பட்ஜெட்டின் கீழே உலகத்தரம் வாய்ந்த அகழ்வாய்ப்பகம் அமைக்க 12 கோடியே 21 லட்சம் ரூபாயை ஒதுக்கியது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அரசு. அதை முன்னெடுத்தது தமிழ்நாடு தொல்லியல் துறை. ஆனா கீழடிக்கு நாங்க தான் அருங்காட்சியகம் வச்சோம், நாங்க தான் வந்து அந்த கண்காட்சியை வந்து தொடங்கி வச்சோம், நாங்க தான் தமிழருடைய பண்பாட்டையும் அறிவையும் நாங்க தான் கண்காட்சிப்படுத்தணும் மக்களுக்கு, நாங்க தான் அந்த ஆய்வு மையத்தை அமைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு போலியான ஸ்டிக்கரை தூக்கிட்டு திமுக காரன் வந்துட்டான். ஆனால் அந்த கீழடி அருங்காட்சி ஆய்வகத்தை அமைத்தது, அந்த கண்காட்சியகத்தை அமைத்தது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு. அவங்க தான் 12 கோடி 21 லட்சம் ரூபாயை ஒதுக்கினார்கள். இந்த உண்மை மக்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஆனா ஸ்டிக்கரை மட்டும் வெக்கமே இல்லாம தூக்கிட்டு வந்து ஒட்டிக்கிட்டானுங்க இந்த திமுக காரனுங்க. அடுத்து கீழடி ஏழாம் கட்ட ஆய்வு 2021 பிப்ரவரி 13ஆம் தேதி தொடங்குது. இந்த அகழ்வாயில ஒரே குழியில 3 உரை கிணறுகள் வந்து கண்டுபிடிக்கப்படுது. 3 அடுக்கு கொண்ட ஒரு உரை கிணறும் 2 அடுக்கு கொண்ட ஒரு உரை கிணறும் வந்து கண்டுபிடிக்கப்படுகிறது. அப்போ 2015, அதாவது கீழடி ஆராய்ச்சியை ஆரம்பிச்சதுல இருந்து கீழடியை கண்டுபிடிச்சதுல இருந்து கிட்டத்தட்ட 2021 அந்த 6 ஆண்டுகள் இருக்குல்ல, அது வரைக்குமே கீழடி ஆய்வுகளை முழுமையாக நடத்தியது AIADMK தலைமையிலான அரசு. அப்போ இந்த திமுகவினருக்கு கீழடி அகழ்வாராய்ச்சியில என்ன சம்பந்தம் இருக்கு? தமிழுடைய வரலாற்றை வெளிக்கொண்டு வந்ததுல, தமிழுடைய நாகரிகத்தை வெளிக்கொண்டு வந்ததுல இந்த திமுகவினருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு சொல்லுங்க பாப்போம். நீ தான் அறிவாளியாச்சல்ல, நீ டேட்டாவோட தேதி வாரியாக நீ வரிசைப்படுத்து. இப்ப நாங்க வரிசைப்படுத்துற மாதிரி நீ வரிசைப்படுத்து பார்ப்போம். ஆனால் இந்த திமுக என்ன தெரியுமா பண்ணானுங்க? இந்த திமுக திருட்டு பயலுக என்ன தெரியுமா பண்ணானுங்க? தமிழர் நாகரிகத்தையே குழி தோண்டி புதைக்க பார்த்தானுங்க, தமிழர் நாகரிகத்தை மறைக்க பார்த்தானுங்க. நான் சொல்றேன் ஆதாரத்தோட 2/2/2021 எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அரசு கீழடியில அகழ்வாய்வு பண்ணும்போது ஒரு சில பொருட்கள் கிடைக்குது. அந்த பொருட்களை பழமையை தெரிந்து கொள்வதற்காக கார்பன் டேட்டிங்காக அமெரிக்காவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அங்க ஆய்வுக்கு அனுப்பப்பட்ட போது கிட்டத்தட்ட ஒரு 19 நாட்கள்லயே, அதாவது 21/2/2021 19 நாட்கள்லயே அந்த ஆய்வு முடிவுகள் வெளியில் வந்துருச்சு. அந்த ஆய்வு முடிவுகள்ல என்ன சொல்றாங்கன்னாக்க, தமிழர் நாகரிகம் தான் உலகத்திலேயே முதல் முதலில் இரும்பு காலத்தில் அடியெடுத்து வைத்த நாகரிகம். மற்ற உலக நாடுகள்லாம் செம்பு காலத்துக்கு அப்புறம் தான், வெண்கல காலத்துக்கு அப்புறம் தான் இரும்பு நாகரிகத்துக்கு வந்தாங்க. ஆனால் தமிழர் நாகரிகம் மட்டும்தான் உலகிலேயே முதல் முதல் இரும்பை கையால தெரிந்த நாகரிகம், இரும்பை கண்டுபிடித்த நாகரிகம் அப்படின்னு அந்த ஆய்வு முடிவுகள் வெளியே வருது. அதற்குள்ள எலெக்ஷன்லாம் வந்துருது. அதனால வேற அறிவிப்புகளை வெளியிட முடியல. அந்த அறிவிப்புகளை AIADMK அரசு அப்பொழுது வெளியிட முடியவில்லை. அதன் பிறகு ஆட்சி மாற்றம் நிகழுது. 7 மே மாசம் 2021 மு.க. ஸ்டாலின் பதவி ஏற்கிறார்.
அதுல இருந்து கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் இந்த ஆய்வு முடிவுகளை வெளியிடாமல் திமுக அரசு மறைத்து வந்தது. தமிழன் தான் முதன் முதலில் இரும்பு காலத்தில் அடியெடுத்து வைத்தான் என்ற ஆய்வு முடிவுகளை 4 வருஷம் அதை வெளிக்கொண்டு வராம அதை மூடி மறைக்கக்கூடிய வேலையை செய்ததுதான் இந்த திமுக அரசினுடைய சாதனை. அதன் பிறகு பல்வேறு தரப்பிலிருந்து வந்த நெருக்கடியின் காரணமாக மட்டும்தான் 2025 ஜனவரி மாசம் இந்த அறிக்கையை இவங்க வெளியிடுறாரு. இந்த தமிழ்நாடு அரசு, இந்த மு க ஸ்டாலின் அரசு அப்பதான் வெளியிடுது. அப்ப கூட இவனுக்கு பெருமையா என்ன சொல்லிக்கிட்டாங்கனாக்க, தமிழர் நாகரிகம் வந்து இரும்பு காலத்துல முதல் முறையாக அடி எடுத்து வைத்த நாகரிகம் அப்படின்னு இந்த உலகுக்கு நான் சொல்லுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். எப்படி 4 வருஷம் அந்த ஆய்வு அறிக்கையை குப்பையில போட்டுட்டு மூடி மறைச்சிட்டு தமிழர் நாகரிகத்தை வெளிவராம பார்த்து கொண்டதுதான் இந்த தெலுங்கன் மு க ஸ்டாலின் அவர்கள் பார்த்த வேலை. ஆனால் ஒரு கட்டத்திற்கு மேல இதை மறைக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்ச உடனே மு க ஸ்டாலின் அவர்கள் மேடை போட்டு வழக்கம் போல தன்னுடைய ஸ்டிக்கரை ஒட்டிக்கிட்டாரு. இப்ப சொல்லுங்க, தமிழர் கீழடி நாகரிகத்திற்கு துரோகம் இழைத்தது AIADMK அரசா, இந்த திமுகவா? சட்டை போடாத விவசாயி எடப்பாடி பழனிசாமியா, அல்லது மக்களுடைய வரி பணத்தில் கொழுத்து திண்ணைத்து தின்று நிற்கும் இந்த மு க ஸ்டாலினா? தமிழக மக்கள் நீங்க முடிவு பண்ணிக்கிங்க. அப்போ கீழடி அகழ்வாராய்ச்சியில ஒரே ஒரு சிறு துரும்பை கூட கிள்ளி போடாத திமுக அரசு இன்றைக்கு இவனுங்க தான் என்னமோ தமிழர் நாகரிகத்தை வெளிக்கொண்ட வந்த மாதிரியும், இவனுங்க தான் தமிழர் நாகரிகத்தை உலகத்துக்கே தெரியப்படுத்துற மாதிரியும் இன்றைக்கு ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டு வெட்டி விளம்பரம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவை அத்தனையும் செய்தது தமிழர் நாகரிகத்தை உலக அளவில் கொண்டு போய் சேர்த்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சத்தமே இல்லாமல் அமைதியாக வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார். ஆமா, அவர் எங்களுக்கு சட்டை போடாத விவசாயி தான். சட்டை போட்ட பொம்மை எங்களுக்கு வேண்டவே வேண்டாம். சட்டை போடாத பச்சை தமிழன், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன், இந்த மண்ணின் மைந்தன், இந்த விவசாயி தான் எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் 2026 நீங்க முடிவெடுங்க. முழுக்க முழுக்க பொய்யையும் அவதூறுகளையும் பரப்பி கொண்டிருக்கிறது இந்த திமுக கொத்தடிமை கூட்டம். இவர்களை அடித்து விரட்டக்கூடிய காலம் வெகு தொலைவில் இல்ல. நன்றி.